நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. யமன் நாட்டில் மரண தண்டனையை எதிர்நோக்கியிருந்த இந்தியாவின் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த நிமிஷா பிரியா என்பவரின் மரண தண்டனை நாளை நிறைவேற்றப்பட மாட்டாது என்று யமன் நாட்டின் சிறப்பு நீதிமன்றம் ஒன்று உத்தரவிட்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் வாடி வந்த அவருக்கு நாளை புதன்கிழமை மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தீர்ப்பு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இது இந்திய அளவிலும் உலகளாவிய ரீதியிலும் பாரிய அளவிலான வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கின்றமை சிறப்பம்சமாகும். இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் 1989ஆம் ஆண்டில் பிறந்த நிமிஷா பிரியா என்பவர் செவிலியராக அல்லது தாதியாக பயிற்சி பெற்றவராவார். 2000ஆம் ஆண்டின் பிற்பட்ட கால பகுதியில் அவர் யமன் நாட்டுக்கான பயணத்தை மேற்கொண்டார். அங்கு தன்னுடைய மருத்துவ திறமைகளை அடிப்படையாக கொண்டு மருத்துவ திறமை காரணமாக மருத்துவ சிகிச்சை நிலையம் ஒன்றை ஸ்தாபித்திருந்தார். 2017ஆம் ஆண்டு யமன் நாட்டில் இடம்பெற்ற கொலை குற்றச்சாட்டுடன் தொடர்பட்ட அவர் 2018ஆம் ஆண்டு முதல் அவர் சிறைவாசம் அனுபவித்து வருகின்றமை முக்கிய அம்சமாகும். 2017ஆம் ஆண்டு யமன் நாட்டைச் சேர்ந்த ஹாலித் பின் அப்துல்லா அல் அசானி என்ற யமன் நாட்டவரை கொலை செய்த குற்றச்சாட்டின் கீழ் நிமிஷா பிரியா என்ற கேரளாவைச் சேர்ந்த பெண் தாதி கைது செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட ஹாலித் அப்துல்லா அல் அசானி என்பவர் பொய்யான ஆவணங்களை தயாரித்து நிமிஷாவின் மருத்துவ சிகிச்சை நிலையத்தை பலவந்தமான முறையில் கைப்பற்ற முயன்றதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கால பகுதியில் தான் நிமிஷாவுக்கு பல்வேறு துன்புறுத்தல்களையும் தொல்லைகளையும் கொல்லப்பட்ட அப்துல்லா அல் அசானி என்பவர் செய்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அப்துல்லா அல் அசானி என்ற யமன் நாட்டைச் சேர்ந்தவருடைய அச்சுறுத்தல்கள் மற்றும் துன்புறுத்தல்கள் என்பனவற்றிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு பல்வேறு முயற்சிகளையும் அவர் மேற்கொண்டார். இறுதியாக மயக்க மருந்தை வழங்குவதன் மூலமே அவரிடமிருந்து தன்னுடைய கடவுச்சீட்டு எனப்படுகின்ற பாஸ்போர்ட்டை திரும்பப் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று தாதியரான நிமிஷா பிரியா கருதினார். கொல்லப்பட்ட நபரான ஹாலித் பின் அப்துல்லா அல் அசானிக்கு அவர் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் நிமிஷா பிரியா மயக்க ஊசியை ஏற்றி தனது பாஸ்போர்ட் எனப்படுகின்ற கடவுச்சீட்டை திரும்பப் பெறுவதற்கு முயற்சித்தார். ஆனால் அப்துல்லா அல் அசானிக்கு ஏற்றப்பட்ட இந்த மயக்க மருந்தானது நஞ்சாக மாறியது. இந்த மயக்க ஊசி காரணமாக அவர் மரணமடைந்தார். இதனை அடுத்து நிமிஷா பிரியா அவரது உறவினர்களினால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். திட்டமிட்ட அடிப்படையிலேயே அவரை நிமிஷா பிரியா கொலை செய்ததாக உறவினர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் யமன் நாட்டில் அமலில் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் கொலை வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்களின் தியா எனப்படுகின்ற பிளட் மணி அல்லது இரத்த பணத்தை ஏற்றால் அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட மாட்டாது என்றும், இல்லாவிட்டால் அவருக்கு தூக்கு தண்டனையை வழங்குவதற்கு நேரிடும் என்றும் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இதற்கு அல் அசானியின் குடும்பத்தவர்கள் நிமிஷா பிரியாவிடமிருந்து கொல்லப்பட்டமைக்கான இரத்த பணத்தை பெற்றுக்கொள்வதை தவிர்த்து வந்தார்கள். இதற்கான பல்வேறு முயற்சிகள் இந்திய அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டாலும் இந்த முயற்சிகள் அனைத்தும் கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் இன்று வரை தோல்வியிலேயே முடிவடைந்தன. இறுதியாக இந்த விடயத்தை மனிதாபிமான அடிப்படையில் கையாள்வதற்காக மரண தண்டனைக்கு உள்ளாகியிருக்கின்ற நிமிஷா பிரியாவின் தாயார் உட்பட அவரின் குடும்ப அங்கத்தவர்கள் அனைவரும் இணைந்து கேரளா மாநிலத்தின் கல்லிக்கட் அல்லது கோழிக்கோடு என்ற நகரில் அமைந்திருக்கின்ற மர்கஸ் சகாஃப சுன்னியா என்ற பல்கலைக்கழகத்தின் ஸ்தாபகரான பேராசிரியர் அஷேக் அபூபக்கர் அகமது முசலியார் அவர்களை சந்தித்தார்கள். ஷேக் அபூபக்கர் அகமது முசலியார் அவர்கள் மத்திய கிழக்கின் பல்வேறு நாடுகளிலும் மிகவும் செல்வாக்குடைய இந்தியராக கருதப்படுகிறார்கள். குறிப்பாக ஷேக் அபூபக்கர் அகமது அவர்களுக்கும் யமன் நாட்டில் இருக்கின்ற ஆன்மீக தலைவர்களுக்கும் இடையில் நெருக்கமான தொடர்புகள் இருந்து வருவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் ஷேக் அபூபக்கர் அகமது அவர்களின் செல்வாக்கை பயன்படுத்தி அவர் ஊடாக ஆன்மீக அமைப்புகளின் தலைவர்களை சந்தித்து அவர்களின் மூலம் நிமிஷா பிரியாவை விடுவிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது சரியான விடயமாகும் என்று அதிகாரிகள் தீர்மானித்தார்கள். இதன் அடிப்படையில் ஷேக் அபூபக்கர் அகமது அவர்கள் யமன் நாட்டின் ஹதரமூத் என்ற மாகாணத்தில் காணப்படுகின்ற தாரீம் என்ற நகரில் அமைக்கப்பட்டிருக்கின்ற தாருல் முஸ்தபா என்ற பல்கலைக்கழகத்தின் ஸ்தாபகரான ஷேக் ஹபீப் உமர் பின் ஹஃபீல் என்ற இஸ்லாமிய அறிஞரை சந்தித்தார்கள். ஷேக் ஹபீப் உமர் பின் ஹஃபீல் அவர்கள் புகழ்பெற்ற இஸ்லாமிய அறிஞராக காணப்படுவதோடு யமன் நாட்டின் மிகவும் செல்வாக்கான அறிஞராகவும் கருதப்படுகிறார்கள். யமன் நாட்டில் மிகவும் வலுவான ஆன்மீக அமைப்பான பா அலவி ஆன்மீக அமைப்பின் ஆன்மீக தலைவராக ஷேக் ஹபீப் உமர் பின் ஹஃபீல் அவர்கள் தற்சமயம் பணியாற்றி வருகிறார்கள். நிமிஷா பிரியா என்ற இந்திய பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அநீதி, அவர் ஏன் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த ஷேக் அபூபக்கர் அகமது அவர்கள் ஷேக் ஹபீப் உமர் பின் ஹஃபீல் அவர்களை நேரடியாக சந்தித்து குறிப்பிட்டார்கள். மிகவும் வயதான காலத்திலும் எழுந்து நடமாட முடியாத சூழ்நிலையிலும் கூட ஷேக் அபூபக்கர் அகமது அவர்கள் ஷேக் ஹபீப் உமர் பின் ஹஃபீல் அவர்களை சந்தித்து இந்திய பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த அநீதி பற்றி பிரஸ்தாபித்தார்கள். நிமிஷா பிரியாவை விடுவிப்பது பற்றி ஷேக் ஹபீப் உமர் பின் ஹஃபீல் அவர்கள் சம்பவத்தில் கொல்லப்பட்ட யமன் நாட்டைச் சேர்ந்த ஹாலித் பின் அப்துல்லா அல் அசானி அவர்களின் குடும்பத்தவர்களை சந்தித்து ஷேக் ஹபீப் உமர் அவர்கள் விளக்கமளித்தார்கள். இதன் அடிப்படையில் நாளை 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை நிமிஷா பிரியாவுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தாலும் ஷேக் ஹபீப் உமர் பின் ஹஃபீல் அவர்களின் முயற்சிகளுக்கு அமைய கொல்லப்பட்டவர்களின் குடும்பத்தவர்களோடு ஏற்படுத்தப்பட்ட சமரசத்திற்கு அமைய நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை இடைநிறுத்துவது என யமன் நாட்டின் விசேட குற்றவியல் நீதிமன்றம் தீர்மானித்திருக்கிறது. இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவித்தல் இன்று வெளியாகியிருக்கிறது. நிமிஷா பிரியாவை விடுதலை செய்வதற்கு பாரியளவிலான முயற்சிகளை இந்திய மட்டத்திலும் யமனிலும் அரபு நாடுகளிலும் மேற்கொண்ட ஷேக் அபூபக்கர் அகமது அவர்கள் தனது பேஸ்புக் சமூக வலைதளத்தில் இந்த விடயத்தை இன்று பதிவு செய்திருந்தார்கள். அவரது மரண தண்டனை இடைநிறுத்தப்பட்டமைக்கான நீதிமன்றத்தின் ஆணையும் அவரது பேஸ்புக் பக்கத்தில் வெளியாகியிருக்கிறது. உண்மையில் நிமிஷா பிரியாவை விடுதலை செய்வதற்காக ஷேக் அபூபக்கர் அகமது அவர்களே மகத்தான பங்களிப்புகளை செய்தார்கள் என்று இந்தியாவின் முன்னைய நாள் வெளிவிவகார ராஜாங்க அமைச்சரும் புகழ்பெற்ற ராஜதந்திரியும் இந்திய காங்கிரஸ் கட்சியின் மூத்த பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் சசி தரூர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். டாக்டர் சசி தரூர் அவர்கள் தன்னுடைய பேஸ்புக் சமூக வலைதளத்தில் தமது மாநிலமான கேரளாவைச் சேர்ந்த நிமிஷா பிரியாவை விடுதலை செய்வதற்கு ஷேக் அபூபக்கர் அகமது முசலியார் அவர்கள் யமன் நாட்டைச் சேர்ந்த ஷேக் ஹபீப் உமர் பின் ஹஃபீல் அவர்கள் ஊடாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டதாகவும் இந்த முயற்சியின் பலனாகவே நிமிஷா பிரியா என்ற இந்திய பெண்மணியின் மரண தண்டனை இடைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் டாக்டர் சசி தரூர் அவர்கள் தனது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு எதிரான மோசமான பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற வேளையில் இந்தியர்களை பாதுகாப்பதற்காக இந்திய முஸ்லிம்கள் பாரிய அளவிலான சேவைகளை நிறைவேற்றி வருவதை நாம் இந்த சம்பவத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம்.